பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக தமிழகம் உள்ளதாக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் கூறியுள்ள நிலையில் தமிழகத்தில் குற்ற செயல்கள் அதிகரித்து உள்ளதாக பாஜக சட்டப்பேரவை உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் விமர்சித்துள்ளார். கோவை புலியகுளம் பகுதியில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதை தொடங்கி வைத்து பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த வானதி ஸ்ரீனிவாசன், தமிழகத்தில் ஒவ்வொரு நாளும் முதியவர்கள், குழந்தைகள் மற்றும் பெண்கள் மீதான வன்முறை தாக்குதல்கள் அதிகரித்து வருவதாகவும், ஆனால் அதை பற்றி கவலைப்படாத திமுக அரசு முதலமைச்சருக்கு பாராட்டு விழா நடத்தி தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்வதாகவும் கூறினார். மத பயங்கரவாதம் தமிழகத்தில் இல்லை என முதலமைச்சர் தெரிவித்த நிலையில் 100க்கும் மேற்பட்ட தமிழக இளைஞர்கள் ISIS மற்றும் அல்கொய்தா இயக்கங்களோடு தொடர்பில் இருப்பதை தாம் சுட்டிக்காட்டியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் நடக்கின்ற குற்ற செயல்களை பார்க்கின்ற பொழுது எந்த அளவிற்கு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் மக்களுடன் தொடர்பில்லாமல் இருக்கிறார் என்பது புரிகிறது. முதியோர்களை குறிவைத்து தாக்குகின்ற சம்பவம் தமிழகத்தில் அதிகரித்திருக்கிறது. இதற்கு முன்பாகவே திருப்பூர் மாவட்டத்தில் நடந்தது, இப்போது ஈரோடு மாவட்டம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் முதியோர்களுக்கு எதிராக, பெண்களுக்கு எதிராக, குழந்தைகளுக்கு எதிரான குற்ற செயல்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இதற்கென்று தீவிர கண்காணிப்பு, ஒரு தீவிரமான செயலாக்க திட்டங்கள் என்று இல்லாத காரணத்தினால் சட்டம் ஒழுங்கு என்பது தமிழகத்தில் கேள்விக்குறியாகிக் கொண்டே இருக்கிறது.